அதான் வந்துட்டல்ல, வழிய விடுமா.
ஏய் நில்லுடி, கேட்டுக்கிட்டே இருக்க, எங்க போற? ராஜேஷ் என்னமோ உன் கையாலேயே கொன்னுடுவேன்னு சொன்னியாமே,
ஓ, அதான் மேட்ரா? அதுக்குள்ள உனக்கு நியூஸ் வந்துடுச்சா? பரவாயில்லையே.
சொன்னியா இல்லையா?
ஆமா சொன்னேன். அதுக்கு என்ன இப்போ?
சாகிறதா இருந்தா நீ மட்டும் செத்து தொலைய வேண்டியதானேடி, நாங்களும் அது நிம்மதியா இருந்துருவோம். ஏன் ராஜேஷ கொல்றேன்ற?
சும்மா மிரட்டுறதுக்காக சொல்லல. ஒன்று, ராஜேஷ் என் கூட வாழணும், இல்லை என் கூட சாகணும்.
ஏய்.
ஹலோ கோகிலா தண்டபாணி, நான் சொன்னது காமெடி இல்ல, சத்தியம். கண்டிப்பா இதுதான் நடக்கும். நான் சொன்னது காமெடி இல்ல, சத்தியம். கண்டிப்பா இதுதான் நடக்கும். இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, ராஜேஷ் எனக்கு தான். அவன் மட்டும் எனக்கு கிடைக்கலங்கிற ஒரு நிலைமை வந்துச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் அவனை யாருக்குமே கிடைக்க விட மாட்டான் இந்த மாலதி. அவனையும் கொன்னுட்டு நானும் செத்துருவேன். நான் செத்தாவது உன்னையும் பாரதியும் கண்டிப்பா ஜெயிப்பேன். அப்புறம் நீ ஏசியில படுத்தா கூட தூக்கம் வராது. வாழ்நாள் முழுக்க உன் ஒரே மகனை நினைச்சு நினைச்சு அழுதே செத்துடுவ.
இங்க பார், ராஜேஷ் ஒன்னு என் கூட வாழணும், இல்ல சாகணும். அதான் அவனோட விதி. இதை எவனாலையும் ஏன் எவளாலையும் மாத்த முடியாது.
நீங்கள் வெளியே வர்றதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது.
ஒரு வழியோ அரை வழியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வெளியே வரதுக்கு என்ன வழி அதை சொல்லுங்க
கொலைக்கும் நடராஜன் சாருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் தான் கொன்னேன்னு கோவிந்தன் ஒத்துக்கணும். உங்களுக்காக கோவிந்தன் இதை சொல்லுவாரா?
சார். நீங்க பெயிலுக்கு ஏற்பாடு பண்ணுங்க சார். கோவிந்தனை சொல்ல வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
அப்படி சொல்லிட்டா நீங்கள் ஈஸியாக வெளியே வந்துடலாம் சார்.
எப்ப பாரு உம்முனே இருக்கிற. இருக்கிறதே ரெண்டு பேர், எதுனா பேச. என் நேரம் பொண்டாட்டியும் சரியில்லை, ஜெயிலில் ரூம் மேட்டும் சரியில்லை. நேத்திக்கே அந்த கையை இப்படி போட்டு பிசைஞ்சுனுக்கிற, சுளிக்க கிளிக்க போதியா?
அண்ணா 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 அண்ணா,
ம், என்னையா
நான் கோவிந்தனை பார்க்கணுண்ணே.
கோர்ட்டுக்கு போகும்போது பாரு.
அண்ணே இது அர்ஜென்ட்ண்ணே. உங்களை என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி நினச்சி கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுங்கண்ணே.
உங்க அண்ணனையும் போட்டு தள்ள துணிஞ்சுதான் நீங்க வந்து அப்படியே என்னையும் போட்டு தள்ளன்னு பாக்குறியா?
அவனும் நீங்களும் ஒண்ணா, நீங்க தெய்வம் அண்ணே. கோவிந்தங்கிட்ட ஒரு 5 நிமிஷம் அர்ஜென்ட்டா பேசுறேண்ணே, ப்ளீஸ்ண்ணே.
ஏன் அந்த கோவிந்த நாட்டை தான் பேசியா, என்னாட்டெல்லாம் பேச மாட்டியா?
ஐயோ இந்த பிராணி தொல்லை தாங்க முடியலண்ணே, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணே.
ம், சரி, 5 நிமிஷத்துல பேசிட்டு வந்துடணும்.
உங்க மேல சத்தியமா வந்துடுறேண்ணே.
வாயா.
போ. நடராஜா, 5 நிமிஷத்துல பேசிட்டு வந்துரு.
ஆ ஆ ஆ சரி, தேங்க்ஸ்ண்ணே.
நான் இப்படி நிக்கிறேன், என்ன வம்புல மாட்டி விடாத, சரியா? ஆ.
இப்போ நீ தான் எனக்கு கடவுள். உன்னால தான் என் பையன் ராஜேஷை மாலதி கிட்டேருந்து காப்பாற்ற முடியும்.
மாலதியை தூக்கணுமா?
வேணாம் கோவிந்தா, நாம் இப்போ இருக்கிற நிலைமையில இன்னொரு மர்டர் வேணாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சு வெளியே போகணும். அதுக்கு நீ தான் எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
ஓ அப்படியா? மும்பை ஜெயில்னா எப்படி தப்பிக்கணுன்றது எனக்கு ரூட் தெரியும். இந்த ஜெயிலை பற்றி எனக்கு எதுவும் சரியாக தெரியாதே சார். இந்த ஜெயிலோட மேப் ஏதாவது கிடைக்குமா? பிளான் பண்ணுவோம், ரெண்டு பேரும் தப்பிச்சிருவோம். என்ன சொல்கிறீங்க?
யோ நடராஜா, என்ன தப்பிக்க பாக்கறியா?
ஐயோ, தப்பிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் பிளான் பண்ணலண்ணே.
ஏ
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன், 5 நிமிஷம் சொன்ன மாதிரி நான் வந்துடுவேன், சத்தியமாக சொல்கிறேன்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆஹா, தப்பிச்சு ஓடுறதெல்லாம் வேணாம் கோவிந்தா.
தெளிவாக சொல்லுங்கள் சார்.
லாயர்கிட்ட பேசினேன், அவர் ஒரு ஐடியா கொடுத்தாரு.
சொல்லுங்கள்.
அதில் என்ன பிரச்சனைன்னா, அந்த ஐடியா உனக்கு பாதகமான ஐடியா கோவிந்தா. அந்த ஐடியா படி நடந்தா நான் வெளியே போயிடுவேன், பட் நீ மாட்டிப்ப.
நடராஜன் சார், நான் மாட்டினதும் முதல்ல உங்கள் மேலே கோபமாக தான் இருந்தேன். அப்புறம் எங்கடா தப்பு நடந்ததுன்னு யோசித்து பார்த்தேன். சில விஷயம் புரிஞ்சுது. என் ஆளுன்னு சொல்லி சோட்டான்னு ஒருத்தன் உங்ககிட்ட வந்தப்போ நீங்கள் எந்த கேள்வியுமே கேட்காம அவனை உங்கள் கூட வச்சிருந்தீங்கல்ல. ஒருவேளை உண்மையிலேயே என் ஆள் அனுப்பிச்சிருந்தாலும் நீங்கள் பாதுகாப்பாக தானே வச்சிருந்துருப்பீங்க. அதனால தான் உங்கள் மேலே எனக்கு மரியாதை அதிகமாயிடுச்சு. நான் என்ன செய்யணும் சொல்லுங்கள் சார்.
கோவிந்தா, ஜெயிலுக்கு பயந்தோ இல்லை சட்டம் எனக்கு கொடுக்க போகிற தண்டனைக்கு பயந்தோ நான் இந்த உதவியை உங்ககிட்ட கேட்கல. என் புள்ளைய நான் காப்பாற்றணும் கோவிந்தா. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள, சிங்கம் மாதிரி ஒரே ஒரு புள்ள. அவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அவனை உன்னால மட்டும்தான் காப்பாற்ற முடியும் கோவிந்தா. அவனை இழக்க நான் தயாரா இல்லை. தயவு செய்து அவனை காப்பாற்று கோவிந்தா.
லாயர் என்ன சார் சொன்னார்?
முருகேசன் கொலைக்கும் நடராஜனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீ தப்பா எடுத்துக்காத.
சொல்லுங்கள் சார்.
முருகேசன் கொலைக்கும் நடராஜனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
முருகேசன் எட்டிய மார்ல ஓங்கி உதைச்சான். அந்த கோவத்துல நான் தான் முருகேசனை கொலை பண்ணேன். இந்த விஷயம் நடராஜனுக்கே தெரியாதுன்னு
கோர்ட்டில் நான் சொல்லணும்.
ஆமா கோவிந்தா, இந்த மாதிரி ஒரு உதவியை நான் உங்ககிட்ட கேட்கறதே ரொம்ப தப்பு. ரொம்ப சுயநலமா எனக்கே கேவலமா தான் இருக்கு. ஆனா என் புள்ளையோட வாழ்க்கையை வேற எப்படி காப்பாத்துறதுன்னு எனக்கு தெரியல கோவிந்தா.
சார், நான் ஒன்று சொல்லட்டுமா?
முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாத
கொலை பண்ணுறது எனக்கு தொழில். பணம் கொடுத்தா நான் கொலை பண்ண போகிறேன். முருகேசனை நீங்கள் கொலை பண்ண சொன்னபோது உங்களுக்காக நான் பண்ணேன். ஆனால் நீங்கள் எனக்கு 1 லட்ச ரூபாய் கொடுத்தீங்க. அது அப்போது அதிகமான கூலி தான். ஆனால் இப்போ அப்படி இல்லை.
கோவிந்தா. பணம் எவ்வளவு வேணா சொல்லு, நான் தரேன்.
இருங்க இருங்க, நான் சொல்லிடுறேன்.
ஓகே சொல்லு.
இப்போது எனக்காக நீங்கள் 2 விஷயம் பண்ணணும்.
ஆ
ஒன்று, மும்பையிலேருந்து என் பசங்க வருவாங்க.
ம்
50-50 லட்சமாக 2 டைம் நீங்கள் கொடுக்கணும்.
ஆ
அது மும்பை கேஸை சரி பண்ண லாயர் ஃபீஸு.
ம்
ரெண்டாவது கண்டிஷனு, இந்த கேஸ்லேருந்து நீங்கள் என்ன காப்பாற்றணும். அதுக்கான ரூட்டை மும்பை லாயர் உங்களுக்கு சொல்லுவார். அதன்படி நீங்கள் செய்யணும். இதுக்கெல்லாம் நீங்கள் சரின்னு சொன்னீங்கன்னா நானும் okay.
Thank you Govinda, thank you. உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க நான் எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கணும்.
நடராஜா போது, வா போலாம். யாராவது பார்த்தாங்கன்னா நான் மாட்டிப்பேன்.
ஆ.
வா.
என்னை ஏமாத்தணும்னு நினச்ச உன்னையும் சேர்த்து பரலோகம் அமைச்சிடுவேன்.
நான் கால் பண்ணேன், ஹீரோயின் வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சரி, ஓகே.
நீ வந்ததும் எனக்கு உடனே ஃபோன்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார், வாங்க சார்.
Director கூட ஒரு பேட்டி எடுக்கணும். Director இருக்காரா?
இப்போ வந்துடுவார் சார், நீங்கள் உட்காருங்க.
ம்.
கீழே போய் ஹீரோயின் வந்துட்டாங்களா என்னன்னு பாருங்க.
சரி, நான் பார்க்குறேன்.
ஏகா டீ கொடு சாருக்கு. சார் டிஃபன் எதுவும் சாப்பிட்றீங்களா?
இருக்கட்டும், இப்பதான் சாப்பிட்டு வந்தேன்.
Okay sir.
Good morning madam.
Ah,
ஓ மேடம் வந்தாச்சு.
சரி சரி சரி.
ஆம், நீங்க உள்ள போங்க, நான் வரேன். Good morning Ram sir.
வணக்கம் மேடம். நீங்கள் போய் ரெடி ஆகுங்க.
நானு நேத்திக்கு நம்ம டைரக்டரோட வீட்டுக்கு போயிருந்தேன். அவரோட பையன் அவரு மாதிரியே செம்ம கியூட்டா இருக்கான்.
Director வீட்டுக்கு போயிருந்தீங்களா? சார் இருந்தாரா?
இல்லையே, நான் அவரோட ஒய்ஃபை தானே பார்க்க போனேன்.
தேவியை பார்த்து பேசியிருக்காளா? கிழிஞ்சுது. எதுக்கு மேடம் வீட்டுக்கெல்லாம் போய்கிட்டு? இனிமே நீங்க போகாதீங்க.
என்ன ராம் சார், நான் உங்க வீட்டுக்கு போவாம வேற யார் போவா? ஓகே, நான் போய் ரெடி ஆகுறேன்.
இவ எதுக்கு அங்க போய் தொலைஞ்சா?
என்ன ராம், ஏதாவது கிசு கிசா?
சார்
டைரக்டரு கவுந்துட்டாரா? போட்டுடலாமா?
ஐயோ சார், நீங்க வேற, அப்படிலாம் எதுவும் இல்லை சார். இந்த படத்தோட தயாரிப்பாளரே டைரக்டரோட மாமனார் தான் சார். தயவு செஞ்சு எதுவும் ஏட விடாம எழுதிடாதீங்க சார், ப்ளீஸ்.
ஹீரோயின் டைரக்டர் வீட்டுக்கு போனேன்னு சொன்னதும் உங்க ரியாக்ஷன் தப்பா இருந்துச்சே. என்னமோ இருக்கு, அப்படிதானே?
ஐயோ சார், அப்படிலாம் எதுவும் இல்லை சார், தயவு செஞ்சு நம்புங்க
Good morning sir.
Sir. ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி இந்த படத்தை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது ஏட விடாம எழுதிட்டீங்கன்னா இந்த படம் அப்புறம்.
வணக்கம் சார்.
டேய், வினிதா வந்துட்டாளா?
ஆ வந்துட்டாங்க, உள்ள இருக்காங்க.
வினிதா வந்துட்டாளா? எங்க இருக்கா?
என்னாச்சு? ஏ கதிர், ஏ இருடா ஒரு நிமிஷம், முக்கியமான விஷயம்.
Ram sir, location கொஞ்சம் ப்ராப்ளம் வந்து பாருங்கள். ரொம்ப முக்கியம்.
இல்லைங்க, அவர்கிட்ட 5 நிமிஷம் பேசிட்டு வந்துடுறேன்.
ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போயிடுங்க, வேற ஒன்றும் இல்லை. வாங்க.
இல்ல ரமேஷ்.
அவுட், வெளியில போங்கன்னு சொன்னேன்.
போங்க.
இப்படி வைக்கிறேம்மா.
ம்,
ஆமா, நீ என்னது?
இதுவா சார் குட்டி கதிர்க்காக நான் பண்ண பிரசன்ட்? நல்லா இருக்கா?
நான் கேட்டேனா?
ஆ,
என் வீட்டுக்கு வந்து என் பையனுக்கு செயின் போடுன்னு நான் உன்னை வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சனா? எதுக்கு எதுக்கு இப்படி தேவையில்லாததெல்லாம் பண்ணி என்ன டார்ச்சர் பண்ற?
என்ன ஏன் சார் இப்படி பேசுறீங்க? நான் என்ன உங்களை டார்ச்சர் பண்ண? சார், நீங்கன்னா எனக்கு உயிர்.
ஏ, are you mad or what? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்க? நீ தேவி கிட்ட நேத்து என்ன சொன்ன? என் ஒய்ஃப் தேவி கிட்ட என்ன சொன்ன? உன்கிட்ட தானே கேட்கறேன், என் ஒய்ஃப் தேவி கிட்ட என்ன சொன்ன?
ஆ, நான் ஒன்றும் தப்பாலாம் சொல்லல சார். உங்க காதல் விஷயத்தை பத்தி தான் பெருமையா எடுத்து சொன்னேன்.
ஏ, நீ படிச்சவ தானே, உனக்கு சென்ஸே கிடையாதா? அறிவில்லை உனக்கு? என்னுடைய கடந்த கால லவ் பத்தி என் ஒய்ஃப் கிட்ட போய் பேசுறதுக்கு நீ யாரு? யார் நீ? உனக்கு யார் அந்த உரிமை கொடுத்தது?
சார் என்ன சொன்னீங்க? நான் யாரா சார்? நானும் உங்களை மாதிரி காதல்ல தோல்வி அடைஞ்சவதான். அதனோட வலி என்னன்னு.
பாரு, இனஃப் இனஃப் இனஃப். ஐயோ, ஷூட்டிங் ஸ்பாட்டா வேற கூட கத்தவும் முடியாது. இங்க பாரு, ஒரு விஷயம் சொல்றேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. இந்த படத்துடைய கதை என்னுடைய கடந்த காலத்துல நடந்த என்னுடைய காதல் கதை. உனக்கு இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. உன்னை பொறுத்த வரைக்கும் this is just another film story. இதுல நீ என்னுடைய காதலியா நடிக்க வந்திருக்க, புரியுதா? இந்த படத்துல பணம் வாங்கிக்கிட்டு என் காதலியா நீ நடிக்கிறதுக்கு தான் வந்திருக்க. என் காதலி வேற, நீ வேற. You got it?
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? நான் வேறயா? எனக்கு உங்க பர்சனலுக்கும் சம்மந்தம் இல்லையா? நானும் காதல தொலைச்சவ சார். என்னோட மனசுல இருக்க வலி தெரியுமா சார்? நம்ம ரெண்டு பேருமே ஒண்ணுதான், தனித்தனி இல்ல சார், தனித்தனி இல்ல சார். இன்னொரு முறை இந்த மாதிரி பேசுனீங்க அதோட நான் செத்தே போயிடுவேன்.
ஏய், என்ன பேசுற? லுக், இங்க பார் வினிதா, இப்ப எதுக்கு செத்து போவேன் அது இதுன்னு என்னென்னமோ பேசிட்டு உட்காந்துருக்க. இப்ப நீ அழற அளவுக்கு நான் என்ன பேசிட்டேன்? அழுகை நிறுத்து. ஏய், தயவு செஞ்சு அழுறத நிறுத்து. இந்தா கண்ணை தொடச்சுக்க.
ஒண்ணும் வேணாம், நான் அழுதா உங்களுக்கு என்ன? நான் போறேன், நான் செத்து போறேன். நான் செத்து போனாதான் உங்களுக்கும் எங்க அம்மாக்கும் நிம்மதி. நான் செத்து போறேன்.
அம்மா, என்னம்மா நீ திரும்ப திரும்ப என்னென்னமோ பேசிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா. ஐயோ, ப்ளீஸ் ஸ்டாப் கிரையிங். இங்க பாரு, நம்ம ஷூட்டிங்க்கு வந்திருக்கோம். கீழே எல்லாரும் ஷாட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நீ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி சீனு. இப்படி நீ அழுது கண்ணு சிவந்து முகம் வீங்கி வந்தீங்கன்னா சீனை ஒழுங்கா எடுக்க முடியாது. நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? தயவு செஞ்சு அழுது நிறுத்து. வினிதா, ப்ளீஸ் வினிதா, சொல்றத கேளு.
ப்ளீஸ் நான் சொல்றது கேளு. Stop crying Vinitha, please திரும்ப. நீ அழுகி நிறுத்து. அம்மா, நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ ப்ளீஸ் திரும்ப. வினிதா ப்ளீஸ் அழுகி நிறுத்து. என்ன பாரு வினிதா ப்ளீஸ், இவ்வளவு தூரம் பேசுறேன், அழுகை நிறுத்துங்கிறேன், நீ நிறுத்த மாட்டேங்கிற. என்ன பாருமா Vinitha, Vinitha please look at me. அழறத நிறுத்து.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.